வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நீல பெருங்கடல் உத்தி, அதாவது ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற புத்தகத்தோட சில முக்கிய கருத்துக்களை பார்க்க போறோம். இதுக்காக நாம அந்த புத்தகத்தோட சில பகுதிகளை ஆதாரமா எடுத்திருக்கோம். அதோட சாராம்சத்தை உங்களுக்கு தரப்போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, நிறுவனங்கள் எல்லாம் பயங்கர போட்டியுள்ள இந்த சிவப்பு பெருங்கடல்கள்ல இருந்து எப்படி வெளியே வந்து போட்டியே இல்லாத ஒரு புது சந்தை வெளிய, அதாவது நீல பெருங்கடல்களை உருவாக்க முடியும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறது தான். இது வந்து புத்தகத்தை வரி வரியா படிக்கிற மாதிரி இருக்காது. ஆனா முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை மட்டும் பிரிச்சு பார்க்க போறோம்.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. இதோட மைய நோக்கமே என்னன்னா, போட்டியாளர்களை பத்தி ஓயாம கவலைப்பட்டுட்டு இருக்கதை விட்டுட்டு உங்க வாடிக்கையாளர்களுக்கும் உங்க நிறுவனத்துக்கும் ஒரே நேரத்துல, எப்படி சொல்றது, மதிப்புல ஒரு பெரிய பாய்ச்சலை, லீப் இன் வேல்யூ, எப்படி உருவாக்கணுங்கிறது தான். அப்படி செஞ்சா போட்டியே இல்லாம பண்ணிடலாம். அதான் விஷயம்.
சரி, ஆரம்பிக்கலாமா? இப்போதைய வணிக உலகத்தை பாத்தீங்கன்னா, அது பெரும்பாலும் ஒரு சிவப்பு பெருங்கடல் மாதிரி தானே இருக்கு. எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி போட்டி, விலைய குறைச்சுக்கிட்டே போறாங்க, லாபம் குறைஞ்சுகிட்டே இருக்கு, பொருள்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒண்ணு போல தெரியுது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், முன்னெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பிராண்டு சோப்பு தூள் தான் வேணும்னு இருந்துச்சு. இப்போ எது விலை குறைவா இருக்கோ அதை வாங்கிக்கிற நிலைமை வந்துடுச்சு இல்லையா?
ஆமா. இது ஏன் இப்படி நடக்குதுன்னா, பல நிறுவனங்கள் அவங்க போட்டியாளர்களை மட்டுமே பார்க்கறாங்க. அவங்கள ஒரு அளவுகோலா வச்சு செயல்படுறாங்க. அவன் என்ன பண்றான், நான் அதை விட கொஞ்சம் நல்லா பண்ணணும், இல்லைன்னா அவன் விலை குறைச்சா நானும் குறைக்கணும் அப்படின்னு. இது வந்து ஒரே மாதிரி தயாரிப்புகளுக்கும் விலை அடிப்படையிலான போட்டிக்கு தான் கொண்டு போய் விடுது. அதுவும் இல்லாம இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல இந்த சமூக வலைதளங்கள், ஆன்லைன் ரிவ்யூஸ் இதனாலெல்லாம் ஒரு பொருள்ல தனித்துவம் இல்லைன்னா உடனே தெரிஞ்சிடுது. சொல்லப்போனா நானும் அதே மாதிரி, அதாவது மீட்டூ தயாரிப்புகளை மறைக்கிறது ரொம்ப கஷ்டம் இப்போ.
ஓஹோ, அப்போ இந்த சிவப்பு பெருங்கடல் பிரச்சனையில இருந்து வெளியே வர வழி என்ன? அதுதான் நீல பெருங்கடல் உத்தியா? இது வந்து இப்போ இருக்கிற சந்தையில போட்டியாளரை ஜெயிக்கிறது பத்தி இல்ல. இது முற்றிலும் புதுசா போட்டியே இல்லாத ஒரு சந்தை வெளியே உருவாக்குறது பத்தி. இது ஒரு அடிப்படையான மனநிலை மாற்றம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. அந்த மனநிலை மாற்றத்தோட அச்சாணியே வந்து மதிப்பு புதுமை, அதாவது வேல்யூ இனோவேஷன் தான். இது சும்மா ஒரு புது டெக்னாலஜி கண்டுபிடிக்கிறதோ இல்ல சந்தையில முதலாளா வர்றதோ மட்டும் இல்ல. மதிப்பு புதுமைங்கிறது புதுமை, அதாவது இனோவேஷனை வாடிக்கையாளர் பயன்பாடு, யூட்டிலிட்டி, விலை பிரைஸ், அப்புறம் நிறுவனத்தோட செலவு காஸ்ட், இது எல்லாத்தோடையும் சரியா இணைக்கிறது. இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா, இது வழக்கமா இருக்கிற மதிப்பு செலவு சமரசம், அதாவது வேல்யூ காஸ்ட் ட்ரேட் ஆஃபை உடைக்குது. அப்படின்னா
அதாவது அதிக மதிப்ப குறைஞ்ச செலவுல கொடுக்க முடியுமான்னு கேக்குது.
வழக்கமான உத்தி என்ன சொல்லும்? ஒன்னு அதிக மதிப்ப அதிக விலைக்கு கொடு, இல்லனா குறைஞ்ச மதிப்ப குறைஞ்ச விலைக்கு கொடுன்னு சொல்லும், இல்லையா?
ஆமா, ஆனா மதிப்பு புதுமை இந்த ரெண்டையும் ஒரே நேரத்துல செய்ய முடியுமான்னு பாக்குது. வேறுபாடு டிஃபரன்சியேஷன், குறைஞ்ச செலவு லோ காஸ்ட் ரெண்டையும் அடைய நினைக்குது. இதுதான் இதுல உள்ள புரட்சி.
சரி, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இந்த மதிப்பு புதுமைய எப்படி செயல்படுத்துறது? இதுக்குன்னு எதுவும் கருவிகள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது உத்தி கேன்வாஸ், ஸ்ட்ராட்டஜி கேன்வாஸ். இது ஒரு வரைபடம் மாதிரி. ஒரு தொழில்ல எந்தெந்த காரணிகள்ல நிறுவனங்கள் போட்டி போடுறாங்க, ஒவ்வொரு நிறுவனமும் எந்த அளவுக்கு அந்த காரணிகளை வழங்குறாங்கன்னு இது காட்டும். இது மூலமா ஒரு நிறுவனத்தோட மதிப்பு வளைவை நம்ம பார்க்கலாம்.
ஓகே, ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
ம் அமெரிக்க வைன் தொழில் எடுத்துக்கலாம். எல்லோடெயில் அப்படிங்கிற பிராண்ட் வரத்துக்கு முன்னாடி அது ஒரு சரியான சிவப்பு பெருங்கடல். விலை அதிகமான வைனா இருந்தாலும் சரி, விலை குறைவான வைனா இருந்தாலும் சரி, எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி விஷயங்கள்ல தான் கவனம் செலுத்தினாங்க. வைன் கலைச்சொற்கள், திராட்சை தோட்டத்தோட பெருமை, சுவையோட சிக்கலான தன்மை, இந்த மாதிரி.
சரி.
அப்போ எல்லோ டெயில் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க இத கவனிச்சாங்க. ஆனா அவங்க போட்டியாளரை பார்க்கல. அதுக்கு பதிலா வைன் குடிக்காதவங்கள பார்த்தாங்க. அதாவது பீர் இல்லனா காக்டெயில் குடிக்கிறவங்கள. அவங்க கிட்ட பேசும்போது தான் தெரிஞ்சது, வைன் உலகம்ங்கிறது சாதாரண மக்களுக்கு ரொம்ப பயமுறுத்துற ஒண்ணா, ரொம்ப குழப்பமானதா இருக்குன்னு.
அப்படியா? என்ன மாதிரி குழப்பம்?
என்ன வாங்கணும், எப்படி குடிக்கணும், எந்த சாப்பாட்டோட சேர்க்கணும், இந்த மாதிரி கேள்விகள் அவங்கள வைன் பக்கமே போக விடாம பண்ணுச்சு.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு. இத வச்சு எல்லோ டேல் எப்படி நீலப்பெருங்கடலை உருவாக்குனாங்க?
அவங்க நான்கு செயல்கள் கட்டமைப்பு அப்படின்னு ஒண்ணு பயன்படுத்தினாங்க. Four actions framework. இது ஒரு பவர்ஃபுல்லான கருவி. இது நாலு கேள்விகளை கேக்குது. உங்க தொழில்ல எந்த காரணிகளை முழுசா நீக்கணும், எலிமினேட். எதை குறைக்கணும், ரெடியூஸ். எதை சந்தை தரத்துக்கு மேல உயர்த்தணும், ரேஸ். எதை புதுசா உருவாக்கணும், கிரியேட்.
ஆமா, இந்த நீக்குதல் குறைத்தல் கேள்விகள்லாம் வித்தியாசமா இருக்கு. பொதுவா நிறுவனங்கள் எதையாவது கூட்டுதானே நினைப்பாங்க.
கரெக்ட். எல்லோடெயில் விஷயத்துல பாருங்க, நீக்குனது வைன் பத்தின குழப்பமான கலைச்சொற்கள், ரொம்ப நாள் வச்சிருந்து குடிக்கணுங்கிற கவலைகள். குறைச்சது வைனோட சிக்கலான சுவை, ஏகப்பட்ட வைன் வகைகள். உயர்த்தினது பட்ஜெட் வைன்களை விட விலைய கொஞ்சம் அதிகமாக்குனாங்க. ஆனா கடைகள்ல அவங்க வைன் சுலபமா கிடைக்கிற மாதிரி பாத்துக்கிட்டாங்க. உருவாக்குனது குடிப்பதற்கு எளிமை, எல்லா சாப்பாட்டோடையும் நல்லா இருக்கும். தேர்ந்தெடுக்கிறதுக்கு எளிமை, கொஞ்சம் வகைகள் தான். அப்புறம் ஒரு ஜாலியான, ஈஸியா அணுகக்கூடிய பிராண்ட் இமேஜ்.
ஓஹோ.
இப்படி செஞ்சதுனால அவங்க செலவை குறைச்சாங்க, நீக்குதல் குறைத்தல் மூலமா. அதே நேரத்துல வாடிக்கையாளரோட மதிப்பை கூட்டினாங்க, உயர்த்துதல் உருவாக்குதல் மூலமா. இதுதான் மதிப்பு புதுமை.
சர்க் டு சொலைல் பத்தியும் சொன்னீங்க.
ஆமா, அவங்களும் இதே மாதிரி தான். விலங்குகள், ஸ்டார் கலைஞர்கள்னு ரொம்ப செலவாகிற பாரம்பரிய சர்க்கஸ் விஷயங்களை நீக்கிட்டு நாடகம், இசைன்னு புது அம்சங்களை உருவாக்கி பெரிய வெற்றி அடைஞ்சாங்க.
அப்போ இந்த உத்தி கேன்வாஸ் பார்த்தாலே ஒரு உத்தி நல்லா இருக்கா இல்லையான்னு ஓரளவுக்கு சொல்லிட முடியுமா?
ஓரளவுக்கு சொல்லலாம். ஒரு நல்ல நீல பெருங்கடல் உத்திக்கு மூணு பண்புகள் இருக்கும். ஒன்னு, கவனம், ஃபோக்கஸ். அதாவது சில முக்கியமான காரணிகள்ல மட்டும் கவனம் செலுத்துறது. ரெண்டாவது, வேறுபாடு. போட்டியாளர்கிட்ட இருந்து முற்றிலும் வேற மாதிரி ஒரு மதிப்பு வளைவு இருக்கணும். மூணாவது, அழுத்தமான விளம்பர வரி, கம்பெல்லிங் டேக்லைன். அந்த வேறுபாட்டை தெளிவா சொல்ற மாதிரி. சவுத் வெஸ்ட் ஏர்லைன் சொன்ன மாதிரி, காரின் விலையில் விமானத்தின் வேகம்.
சரி.
இதுக்கு மாறா கவனம் இல்லாம எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் பண்றது, போட்டியாளர் மாதிரி இருக்கிறது, இல்லனா வாடிக்கையாளருக்கு புரியாத மொழியில பேசுறது, இதெல்லாம் பலவீனமான உத்தியோட அறிகுறிகள்.
சரி, நீல பெருங்கடல்களை கண்டுபிடிக்கிறது சும்மா அதிர்ஷ்டத்துல நடக்குதா, இல்ல அதுக்கும் ஒரு முறை இருக்கா?
இல்ல இல்ல, அதுக்கும் முறை இருக்கு. ஆறு பாதைகள் கட்டமைப்பு, சிக்ஸ் பாத்ஸ் ஃப்ரேம்வொர்க் இதுக்கு உதவுது. பொதுவா நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட சொந்த தொழிலுக்குள்ள, அவங்க போட்டியாளருக்குள்ள, அவங்க வாடிக்கையாளருக்குள்ள மட்டும்தான் வாய்ப்பு தேடுவாங்க. ஆனா இந்த பாதைகள் அந்த எல்லைகளை தாண்டி பார்க்க சொல்லுது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சொல்றேன். பாதை ஒன்று, மாற்றுத் தொழில்களை கடந்து பார்த்தல். உங்க வாடிக்கையாளர்கள் உங்க பொருள் இல்லனா சேவைக்கு பதிலா வேற என்ன பயன்படுத்துறாங்கன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு நெட்ஜெட்ஸ் நிறுவனம். அவங்க என்ன பண்ணாங்க, பிசினஸ் கிளாஸ் விமானத்தோட வசதிக்கும் பிரைவேட் ஜெட்டோட வேகத்துக்கும் நடுவுல ஒரு வாய்ப்பு இருக்கிறத பார்த்து பின்னமுறை உரிமையாளர் ஃபிராக்ஷனல் ஓனர்ஷிப் முறையை கொண்டு வந்தாங்க. இது நேரடி போட்டியாளரை பார்க்கல, மாற்று வழிகளை பார்க்குது.
ஓ, இது வித்தியாசமா இருக்கே. அடுத்த பாதை?
பாதை டூ, தொழிலுக்குள் உள்ள உத்திக்குழுக்களை கடந்து பார்த்தல். உங்க தொழில்ல உயர்நிலை நிறுவனங்களும் இருப்பாங்க, குறைந்த நிலை நிறுவனங்களும் இருப்பாங்க. இவங்களோட நல்ல விஷயங்களை ஒன்னு சேர்க்க முடியுமான்னு பார்க்கணும். கர்வ்ஸ் பெண்கள் உடற்பயிற்சி மையம் இதான் செஞ்சாங்க. பெரிய ஜிம் மாதிரி வசதிகள் இல்ல, ஆனா வீட்ல பயிற்சி பண்றதை விட நல்ல சூழல். முப்பது நிமிஷத்துல பயிற்சி முடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்குனாங்க.
ஓகே, அப்போ மத்த பாதைகளும் இதே மாதிரி வழக்கமான யோசனைகளை உடைக்குதா?
ஆமா, சுருக்கமா சொல்றேன் கேளுங்க. பாதை மூன்று, வாங்குபவர் சங்கிலியை கடந்து பார்த்தல். உங்க பொருளை யாரு வாங்குறா, யாரு பயன்படுத்துறா, யாரு இதுல செல்வாக்கு செலுத்துறான்னு பார்க்கணும். இதுல யார மேல நாம கவனம் செலுத்தல. உதாரணம், நோவோ நோர்டிஸ்க் இன்சுலின் பேனா. டாக்டர்களை தாண்டி நோயாளிகளோட வசதியை பார்த்தாங்க.
பாதை நான்கு, நிரப்பு தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை கடந்து பார்த்தல். உங்க பொருளோட சேர்த்து வாடிக்கையாளர்கள் வேற என்ன பயன்படுத்துறாங்க, அதுல இருக்கிற சிக்கலை தீர்க்க முடியுமா? உதாரணம், நாபி பேருந்துகளோட வாழ்நாள் பராமரிப்பு செலவு குறைச்சாங்க. பாதை ஐந்து, செயல்பாடு அல்லது உணர்ச்சி முறையீட்டை கடந்து பார்த்தல். உங்க தொழில் செயல்பாடு சார்ந்ததா, ஃபங்க்ஷனலா, இல்ல உணர்ச்சி சார்ந்ததா, இமோஷனல்? இதுக்கு எதிர் திசையில போக முடியுமா? உதாரணம், ஸ்வாட்ச் கடிகாரம் செயல்பாட்டிலிருந்து ஃபேஷனுக்கு போச்சு. பாதை ஆறு, காலப்போக்கை கடந்து பார்த்தல். எதிர்காலத்துல வரப்போற முக்கியமான மாற்றங்கள் என்ன? அது உங்க தொழிலை எப்படி மாத்தும்? அந்த மாற்றத்தை இப்பவே பயன்படுத்திக்க முடியுமா? ஆப்பிள் ஐடியூன்ஸ் டிஜிட்டல் மியூசிக்கை பரவல வச்சு சட்டப்பூர்வமான சுலபமான வழியை உருவாக்குனாங்க.
இந்த ஆறு பாதைகளும் நீலப்பெருங்கடலை கண்டுபிடிக்க ஒரு நல்ல வழிகாட்டுதல் மாதிரி தெரியுது.
ஆமா, ஒரு கட்டமைப்பை தருது.
சரி, இப்படியெல்லாம் யோசிச்சு ஒரு புது உத்திய கண்டுபிடிச்ச பிறகு அத நிறுவனத்துல எல்லாரும் புரிஞ்சுகிட்டு செயல்படுத்துறது எப்படி? பெரிய நிறுவனங்கள்ல இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே.
ஆமா, அதுக்கு உத்தியை காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிற செயல்முறை உதவுது. இது சும்மா ஒரு பவர் பாயிண்ட் போட்டு காட்டுறது இல்ல. இது வந்து எல்லாரும் சேர்ந்து செய்யற ஒரு வேலை. ஐரோப்பிய நிதி சேவைகள் இஎஃப்எஸ் நிறுவனத்தை உதாரணமா எடுத்துக்கலாம். அவங்க முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, தங்களோட அப்போதைய நிலைமை, மோசமான உத்தி கான்வாஸ் எப்படி இருக்குன்னு எல்லாரும் சேர்ந்து வரைஞ்சு ஒரு விழிப்புணர்வு, அவேர்னஸ் அடைஞ்சாங்க.
ஓகே.
அப்புறம் வேய போய் வாடிக்கையாளர்கள் ஏன் வாடிக்கையாளரா இல்லாதவங்க கிட்டயும் பேசி ஆய்வு செஞ்சாங்க. அதை வச்சு பல புது உத்தி கேன்வாஸ்களை உருவாக்கி ஒரு கண்காட்சி மாதிரி வச்சு எல்லார்கிட்டையும் கருத்து கேட்டாங்க. கடைசியா ஒரு தெளிவான, முன்னாடி இப்படி இருந்தோம், இனி இப்படி இருக்க போறோம் அப்படிங்கிற கேன்வாஸை உருவாக்கி அதை நிறுவனத்தோட எதிர்கால வழிகாட்டியா தொடர்பு படுத்தினாங்க.
ஆஹா, இது வெறும் மேலிடத்து உத்தரவு மாதிரி இல்லாம எல்லாரும் சேர்ந்து உருவாக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, அதுதான் முக்கியம்.
நீங்க இந்த ஆய்வு பத்தி பேசும்போது வாடிக்கையாளர் அல்லாதவர்கள் பத்தி சொன்னீங்க. இது ரொம்ப முக்கியமான கருத்து இல்லையா? பொதுவா நிறுவனங்கள் இருக்கிற வாடிக்கையாளர்களை பத்தி தானே அதிகம் யோசிப்பாங்க.
மிக மிக முக்கியமான கருத்து. நீல பெருங்கடல் உத்தி இருக்கிற வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்துறதை விட ஏன் மத்தவங்க உங்க சந்தைக்குள்ள வரலன்னு கேக்குறதுல தான் அதிக கவனம் செலுத்துது. இதுல ஒரு மூணு அடுக்கு இருக்கு. முதல் அடுக்கு விரைவில் ஆக போகும், சூன் டு பி. இவங்க உங்க சந்தையோட விளிம்புல இருக்கிறாங்க. வேற வழி இல்லாம உங்க சேவையை பயன்படுத்துறாங்க. ஆனா நல்ல மாற்று கிடைச்சா உடனே போயிடுவாங்க. ரெண்டாவது அடுக்கு மறுப்பவர்கள், ரெஃப்யூசிங். இவங்க உங்க சந்தையோட வாய்ப்புகளை வேணும்னே நிராகரிக்கிறாங்க. உங்க சேவை தேவையில்ல, இல்லனா பிடிக்கலன்னு நினைக்கிறாங்க. மூன்றாவது அடுக்கு ஆய்வு செய்யப்படாதவர்கள், அன்எக்ஸ்ப்ளோர்டு. இவங்க உங்க தொழிலோட எல்லைக்கே வெளியே வேற சந்தைகள்ல இருக்கிறவங்க.
அப்போ இவங்க மேல கவனம் செலுத்துறதுல தான் பெரிய வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா. இந்த வாடிக்கையாளர் அல்லாதவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுல தான் பிரம்மாண்டமான நீல பெருங்கடல்கள் ஒழுங்கி இருக்கு.
இருக்கிற வாடிக்கையாளர்கள் மேல மட்டுமே கவனம் செலுத்தினா அது சந்தையை சின்ன சின்னதா பிரிக்கிறதுக்கும், செக்மெண்டேஷன், திரும்பவும் சிவப்பு பெருங்கடலுக்கு போறதுக்கு தான் வழிவகுக்கும்.
ரொம்ப அருமை. இப்போ ஒரு நல்ல நீல பெருங்கடல் யோசனை கிடைச்சிடுச்சுன்னு வச்சுக்குவோம். அது உண்மையிலேயே வியாபார ரீதியா வெற்றி பெறுமான்னு எப்படி டெஸ்ட் பண்றது?
அதுக்கு சரியான உத்தி வரிசை, ஸ்ட்ராட்டஜிக் சீக்வன்ஸ் அப்படின்னு ஒன்னு இருக்கு. இது ஒரு செக்லிஸ்ட் மாதிரி. உங்க ஐடியா இந்த வரிசையில இருக்கிற ஒவ்வொரு தடையும் தாண்டணும். வாங்குபவர் பயன்பாடு, பையர் யூட்டிலிட்டி, விலை, பிரைஸ், செலவு, காஸ்ட், ஏற்றுக்கொள்வது, அடாப்ஷன்.
ஒன்னொன்னா சொல்லுங்களேன்.
முதல்ல பயன்பாடு. உங்க யோசனை வாடிக்கையாளருக்கு அசாதாரணமான பயன்பாட்டை கொடுக்குதா? வெறும் டெக்னாலஜி மட்டும் பத்தாது. ஃபோர்ட் மாடல் டி காரை ஓட்டுறதுலயும் ரிப்பேர் பண்றதுலயும் இருந்த பெரிய தடைகளை உடைச்சதுனால தான் ஜெயிச்சது. அடுத்து விலை. பெரும்பான்மையான வாடிக்கையாளர்களை கவர மாதிரி விலை இருக்கா? இது ஆரம்பத்திலிருந்தே யோசிக்க வேண்டிய விஷயம். உங்க மாற்றுப் பொருள்கள் என்ன விலையில இருக்குன்னு பார்த்து அதுக்கேத்த மாதிரி விலைய வைக்கணும். மூணாவது செலவு. அந்த விலையில உங்களால லாபம் பார்க்க முடியுமா? அதாவது உங்க இலக்கு செலவு, டார்கெட் காஸ்ட் அடைய முடியுமா? இதுக்கு புதுமையான வழிகளை கண்டுபிடிக்கணும். தேவையில்லாத விஷயங்களை நீக்கிறது ஸ்வாட்ச் மாதிரி, மொத்தவங்களோட சேர்றது ஐக்கியா மாதிரி, விலை வைக்கிற முறையை மாத்துறது ஃப்ரீமியம் மாதிரி.
சரி, கடைசி.
தடைகளை முன்னாடியே பார்த்து அதை சரி செய்யணும். இந்த வரிசையில எங்கேயாவது தப்பு நடந்தா நல்ல ஐடியாவா இருந்தாலும் தோல்வி அடையலாம்.
ஆமா, இந்த ஏற்றுக்கொள்வதை பத்தி பேசும்போது நிறுவனத்துக்குள்ளேயே இருக்கிற தடைகளை தாண்டறது ஒரு பெரிய சவாலா தெரியுது. அஹ், குறிப்பா பெரிய ரொம்ப நாளா இருக்கிற நிறுவனங்கள்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ரொம்ப கஷ்டம்தான். ஆனா அதுக்கும் ஒரு வழி இருக்கு. அதான் முனைமாற்று புள்ளி தலைமைத்துவம், டிப்பிங் பாயிண்ட் லீடர்ஷிப். இது என்ன சொல்லுதுன்னா, மாற்றத்தை கொண்டு வர மொத்த நிறுவனத்தையும் ஒரே நேரத்துல மாத்த நினைக்காதுங்க. அதுக்கு பதிலா ரொம்ப குறைவான ஆனா அதிக செல்வாக்குள்ள ஆட்கள், செயல்கள் இல்லனா வளங்கள் மேல மட்டும் கவனம் செலுத்துங்கன்னு சொல்லுது. இதுல நாலு முக்கிய தடைகள் இருக்கு. அறிவாற்றல் தடை, மாற்றம் தேவைன்னு மக்கள் நம்பல. இதுக்கு டேட்டாவை காட்டாம உண்மைய நேர்ல அனுபவிக்க வைக்கணும். நியூயார்க் போலீஸ் கமிஷனர் பிராட்டன் செஞ்ச மாதிரி ஆபீசர்ஸ ரொம்ப மோசமான சுரங்கப்பாதைக்குள்ள போக வச்சது. மின்சார கழிவுநீர்ல சவாரி செய்யுங்கன்னு சொன்னாராம். வளத்தடை, போதுமான பணம் இல்ல. இதுக்கு அதிக பலன் தர்ற சூடான இடங்கள்ல வளங்களை குவிச்சு பலன் தராத குளிர்ந்த இடங்கள்ல இருந்து வளங்களை மாத்தணும். ஊக்கமூட்டும் தடை, ஊழியர்களுக்கு ஆர்வம் இல்ல. இதுக்கு முக்கியமா செல்வாக்கு செலுத்துற கிங் பின்களை பார்த்து அவங்க மேல கவனம் செலுத்தணும். வெளிப்படைத்தன்மை, ஃபிஷ்பால் மேலாண்மை பயன்படுத்தணும். அரசியல் தடை, கம்பெனிக்குள்ள இருக்கிற பாலிடிக்ஸ். இதுக்கு மதிக்கப்படுற ஒரு உள்ளாளோட ஆதரவை வாங்கணும். எதிர்ப்பாளர்களை உண்மைகளை வச்சு சமாளிக்கணும்.
ஓஹோ, குறைஞ்ச முயற்சியே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறது. இது நல்லா இருக்கே.
ஆமா, அதான் நோக்கம்.
உத்திய சரியா செயல்படுத்துறதுல வேற ஏதாவது முக்கியமா கவனிக்கணுமா?
இருக்கு. ரொம்ப முக்கியமானது நியாயமான செயல்முறை, ஃபேர் ப்ராசஸ். இது வந்து உத்தி உருமாகறப்பவே இருக்கணும். அதாவது ஒரு முடிவு எப்படி எடுக்கப்பட்டுச்சுங்கிறத விட அந்த முடிவு எடுக்கப்பட்ட விதம் நியாயமா இருந்துச்சாங்கிறது தான் முக்கியம். இதுல மூணு ஈ இருக்கு. ஈடுபாடு, முடிவெடுக்கிறதுல மக்களை சேர்த்துக்கிறது. விளக்கம், எதுக்கு இந்த முடிவுன்னு காரணத்தை தெளிவா சொல்றது. அப்புறம் எதிர்பார்ப்பு தெளிவு, புது ரூல்ஸ் என்னன்னு தெளிவா சொல்றது.
இதனால என்ன நன்மை?
இது வந்து ஊழியர்கள் மத்தியில நம்பிக்கை, அர்ப்பணிப்பு, அப்புறம் தானா முன் வந்து ஒத்துழைக்கிற மனப்பான்மையை உருவாக்குது. இது இல்லைன்னா எவ்வளவு நல்ல உத்தியா இருந்தாலும் அதை செயல்படுத்துறது கஷ்டம்.
அப்போ ஒரு நீல பெருங்கடல் உத்தி ரொம்ப நாளைக்கு நிலைச்சு நிக்கணும்னா வெறும் நல்ல ஐடியா மட்டும் பத்தாது, அது எப்படி செயல்படுத்துறோம், நிறுவனத்தோட உள்சூழல் எல்லாமே முக்கியம் போல.
நிச்சயமா ஒரு முழுமையான சீரமைப்பு தேவை. அப்படின்னா உங்க மதிப்பு முன்மொழிவு, வாடிக்கையாளருக்கு என்ன மதிப்பு, உங்க லாப முன்மொழிவு, நிறுவனத்துக்கு எப்படி லாபம், அப்புறம் உங்க மக்கள் முன்மொழிவு, ஊழியர்கள், பார்ட்னர்கள், சமூகம், இவங்களுக்கு என்ன நன்மை. இந்த மூணும் ஒன்னோட ஒன்னு சரியா இணையணும்.
புரியுது.
டாடா நானோ விஷயத்துல பாத்தீங்கன்னா மதிப்பு, லாபம் எல்லாம் ஓகே. ஆனா சிங்கூர்ல மக்கள் முன்மொழிவுல பிரச்சனை வந்தது. ஆப்பிள் ஐடியூன்ஸ் பாருங்க, வாடிக்கையாளர், ஆப்பிள், ரெக்கார்ட் லேபிள்ஸ் எல்லாருக்கும் ஒரு வெற்றி வெற்றி சூழல். இந்த மாதிரி சீரமைப்பு இருந்தா அதை காப்பி அடிக்கிறது போட்டியாளருக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆனா நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த நீல பெருங்கடலும் எப்பவுமே நீளமா இருக்காதே, கண்டிப்பா போட்டி வருமே.
உண்மைதான். நீல பெருங்கடல்கள் காலப்போக்குல சிவப்பா மாறும், அது தவிர்க்க முடியாதது. அதனால தான் நிறுவனங்கள் அவங்களோட மதிப்பு வளைவை அப்பப்ப பார்த்துக்கிட்டே இருக்கணும். போட்டி அதிகமாக ஆரம்பிக்கும் போது மறுபடியும் மதிப்பு புதுமை செஞ்சு புதுசா ஒரு நீலப்பெருங்கடலுக்கு போகணும், இல்லைன்னா இருக்கிறதை இன்னும் பெருசாக்கணும்.
இதுக்கு உதாரணம்?
சேல்ஸ்ஃபோர்ஸ் டாட் காம் ஒரு நல்ல உதாரணம். அவங்க சிஆர்எம் சந்தையில ஒரு நீலப்பெருங்கடலை உருவாக்குனாங்க. போட்டி வந்ததும் ஆப் எக்ஸ்சேஞ்ச், ஃபோர்ஸ் டாட் காம்னு அடுத்தடுத்து புதுசா கொண்டு வந்துட்டே இருந்தாங்க. ஆப்பிளும் அப்பதான் தொடர்ந்து முன்னோடி தயாரிப்புகளை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நிர்வகிக்க முன்னோடி புலம்பெயர்ந்தவர் குடியேறியவர், பயோனியர் மைக்ரேட்டர் செட்லர், பிஎம்எஸ் அப்படின்னு ஒரு வரைபடம் இருக்கு. உங்க பிசினஸ்ல பெரும்பகுதி குடியேறியவர்களா, செட்லர்ஸ், அதாவது சிவப்பு பெருங்கடல்ல இருக்கிறவங்க இருந்தா நீங்க ஆபத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம்.
கடைசியா ஒரு கேள்வி. இந்த உத்திய புரிஞ்சுக்கிறதுல மக்கள் செய்யற ஒரு பொதுவான தப்பு என்ன?
ம்.
ஒரு பொதுவான தப்பு என்னன்னா, நீலப்பெருங்கடல் உத்திய வெறும் வாடிக்கையாளர் மைய உத்தி, கஸ்டமர் சென்ட்ரிக் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நினைக்கிறது. இது அதை விட ஆழமானது. இது வந்து இப்போ இருக்கிற வாடிக்கையாளரை திருப்தி பண்றதோட நிக்காம வாடிக்கையாளர் அல்லாதவங்களையும் இப்படி உள்ள கொண்டு வர்றது, சந்தையோட எல்லைகளையே எப்படி மாத்தி அமைக்கிறதுங்கிறத பத்தி யோசிக்குது.
ஆக மொத்தத்துல நீலப்பெருங்கடல் உத்திங்கிறது போட்டியிலிருந்து வெளியே வந்து புது மதிப்பை உருவாக்குறதுல கவனம் செலுத்துறது. இதுக்கு மதிப்பு புதுமைங்கிற மனநிலை, உத்தி கேன்வாஸ், நான்கு செயல்கள் மாதிரி கருவிகள், ஆறு பாதைகள் மாதிரி தேடல் முறைகள், சரியான உத்தி வரிசை மாதிரி சோதனைகள், அப்புறம் முனைமாற்று புள்ளி தலைமைத்துவம், நியாயமான செயல்முறை சீரமைப்பு மாதிரி செயல்படுத்தும் வழிகளெல்லாம் தேவைப்படுது.
மிகச்சரியா தொகுத்து சொன்னீங்க. உங்க தொழிலோட இப்போதைய எல்லைகளையும் உங்க வாடிக்கையாளர் அல்லாதவங்களையும் தாண்டி பார்க்கறதுல தான் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு.
சரி, இந்த ஆழமான அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்க சொந்த தொழில் இல்லனா துறைய பத்தி யோசிங்க. உங்க வாடிக்கையாளர் அல்லாதவங்க யாரு? அவங்க ஏன் உங்க சந்துக்குள்ள வரல? அவங்க இப்போதைக்கு என்ன சமரசங்களை செஞ்சுக்கிறாங்க? அந்த சமரசங்களை நீக்கவோ குறைக்கவோ முடியுமா? யோசிச்சு பாருங்க. இந்த உரையாடல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.